பண்ணுகிற காட்சியெல்லாம் அனுமதிப்பார்களா என்று கூட நாங்கள் அன்றைக்கு சந்தேகப்பட்டோம். இன்றைக்கு அவர் பல்வேறு விவரங்களை இங்கே பேசினார். ஒரு நேசம் முரளி போல இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் ஒரு எழுச்சியோடு இருக்கிற இளைய சமுதாயமாக இருந்தால் இந்த சமூகம் ரொம்ப ரொம்ப மாறி போயிருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கூட, இளைஞர்கள் மட்டுமில்லை, எல்லாருமே ஒரு அநீதியை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு தயங்குகிற நிலைதான் பொதுவாக இருக்கிறது. மிகுந்த தயக்கம் இருக்கிறது. ஒருவேளை நாம போனா நமக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று தற்காப்பு நிலையிலே தான் எல்லாரும் எல்லா பிரச்சனையும் பார்க்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு திரை உலகமே ரொம்ப சவால்கள் நிறைஞ்ச உலகம். அது ஒன்றும் சாதாரணமான உலகம் இல்லை. நான் நம்முடைய அருமை நண்பர், நம்முடைய இசையமைப்பாளர், இங்கே நம்முடைய ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் கூட இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் அந்த சிறைத்துறையிலே ரொம்ப கடினமாக உழைத்து சவால்களை சந்தித்து தான் அவர்கள் முன்னேற வேண்டிய ஒரு தேவை என்பதெல்லாம் இருக்கிறது. எடுத்த எடுப்பிலேயே எந்த வெற்றியையும் நம்மால் பெற்றுவிட முடிவதில்லை. எல்லா துறைகள்ல போட்டி இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா அது எல்லாத்தை விட ரொம்ப கடுமையான போட்டிகள் நிறைந்த துறை இன்றைக்கு திரைத்துறையாக இருக்கிறது. அதுல நம்முடைய நேசம் முரளி அவர்கள் இன்றைக்கு இந்த அளவுக்கு இந்த சவால்கள் நிறைந்த இந்த துறையில் ஒரு முத்திரை பதித்து 4 படங்களை வெளியிட்டிருக்கிறார் என்பதே ஒரு பெரிய சாதனை என்றுதான் நான் பார்க்கிறேன். படங்களை எடுக்கிறது மட்டும் இல்ல, படங்களை எடுத்து எத்தனையோ பேர் படங்களை முடிக்க முடியாமலாம் போயிருக்காங்க. பல படங்கள் பாதியிலே இருக்கு, அல்லது பெட்டியிலே இருக்கும் பல படங்கள். இப்போ இருக்கிற நவீன இது என்னன்னா, எல்லா படத்தையும் எடுத்து முடிச்சிட்டாலும் கூட தியேட்டர் கிடைக்குமாங்கிறது ஒரு பெரிய இதா இருக்கு. இப்ப தியேட்டர்களையே கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வச்சிருக்காங்க. அவங்க விரும்புற படம் தான் 4 நாள் 10 நாள் ஓடும். விரும்பாத படம் பாத்தீங்கன்னா ஏதாவது இந்த இடைப்பட்ட காலத்துல இடைப்பட்ட நேரத்துல போடுற மாதிரி, அதாவது ஒர்க்கிங் டேல வந்து மேட்னி ஷோ போட்டு விட்டுருவான் சமயத்துல. ஒர்க்கிங் டே லீவ் நாள்ல கூட போட மாட்டான். ஒர்க்கிங் டேல மேட்னி ஷோ போட்டா யார் பாப்பா? இப்படி எல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப இன்னைக்கு திரை உலகம்ங்கிறது ஒரு கார்பரேட் மயம் ஆகி போயிருக்கு. யாரும் எளியவர்கள், சாதாரணவர்கள், நடுநிலையில் இருக்கிறவர்கள், ஒரு சாதாரணமா அந்த துறையில வருகிறவர்கள் யாரும் அதுக்குள்ள எதையுமே சாதிக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு பெரிய மூலதன குவியல், கார்பரேட்டுகள் நிறைந்துதான் அந்த இருக்கிற நிலைமை என்பது இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரொம்ப நேசம் முரளி எங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்கு அரங்கல ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆளுமையோடு இந்த திரை படத்தை துறையில அவர் பேசுற போது அந்த எழுச்சி, அந்த கோபம், அந்த ஆத்திரம், அவருடைய நியாயமான கேள்வியெல்லாம் பார்க்கிற போது எப்படி பொய்யா கொடுக்குற இதுக்கெல்லாம் நீ எப்படி வந்து சென்சார்ல சர்டிபிகேட் கொடுக்குறீங்க, ஆனா நான் உண்மையை சொல்றேன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, அதான பிரச்சனையே.
நீங்க பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்தினா எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையை சொல்லி மக்களை சிந்திக்க வச்சா அதை யாரும் அனுமதிக்க மாட்டாங்களா? உலகம் இன்னைக்கு நடைபெற உலகமா இருக்குது. எனவே அதையெல்லாம் பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. தோழர் வேல்முருகன் நிறைய விவரங்களை சொன்னாரு. நீங்க திரைப்படத்துல இதையெல்லாம் எடுத்து சாதிக்கிறது எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அது மாதிரிதான் இன்னைக்கு தமிழகத்தில் நடந்திருக்கிற பல்வேறு காவல் நிலைய அத்துமீறல்களை, அக்கிரமங்களை கண்டிச்சு கிட்டத்தட்ட ஒரு 15, 20, 25 ஆண்டு காலம் போராடிதான் அதுக்கெல்லாம் நியாயத்தையே பெற முடியுது. பத்மினி என்கிற ஒரு பெண் அண்ணாமலை காவல் நிலையத்துல பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு அவர் கணவனுக்கு முன்னாடியே அந்த வல்லுறவு நடந்த காரணத்தினாலேயே அந்த கணவன் அங்கேயே அடிச்சு தூக்கு மாட்டி தொங்க விட்டார். நீங்க ஒரு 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 சகோதரிக்கு இப்படி நடந்தா எப்படி இருக்கும்? சினிமாவில் அதை பாக்குற போது நமக்கு வந்து கொந்தளிப்பா இருக்கு. ஆனா நம்மளுடைய சகோதரிக்கு இப்படி நடந்தா எப்படி இருக்கு? கேட்கறதுக்கு ஆளே இல்லையே. அதை எதிர்த்து கலந்து போராடி போராடி அது வழக்கு போட வச்சு அதுக்கு எத்தனை வழக்குங்கிற விஷயத்துல நீங்க 15 வருஷம் 20 வருஷம்லாம் வழக்கு நடத்தினா சாதாரணமா நடக்குமா? 16 வருஷம் நடந்துதான் அதுக்கு உச்ச நீதிமன்றத்துல நாங்க வந்து தண்டனை வாங்கினோம். 16 வருஷம் ஆச்சு. இதுக்கே கூட நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய வழக்கறிஞர் வெங்கட்ராமன் ஒரு நேரத்துல என்னன்னா, அந்த நந்தகோபால் வந்து அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டே அதான். ஆனா இல்ல, அது மர்டருங்கிறது தான் எங்களுடைய ஆர்குமெண்ட், எங்களுடைய இது. ஆனா ஹைகோர்ட் வந்து இல்ல அது சூசைடு தான் அப்படின்னு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சொல்லிட்டாங்க, ஃபர்தரா ப்ரொசீட் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அதுக்கு மேல சுப்ரீம் கோர்ட்டு போய் அதை மர்டர் போகணுங்கிற போது நாங்களே என்ன யோசிச்சோன்னா, வேண்டாம், இதுவே 12-10 வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல சாட்சியம் இருக்காது, சம்மணம் இருக்காதுன்னு சொல்லி நீதிமன்றத்துல நாங்களே அதோட வழக்கை முடிச்சுக்கிட்டு அப்புறம் ட்ரையல் ஆரம்பிச்சுதான் தண்டனை வந்து. கடைசியா பாதிக்கப்பட்டு தண்டனைக்குள்ளானவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி அந்த மார்க்கண்டேய கட்சி என்ன சொன்னார்னா, அது வந்து Nandagopal was not is not a suicide, it is a clear murder. ஆனா கீழமை நீதிமன்றத்துல அது சூசைடு முடிவு பண்ணிட்டதுனால நான் அது பேர்ல கமெண்ட் பண்ண விரும்பலன்னு தான் அவர் கடைசியா சொன்னேன். ஸோ ஒரு நீதிமன்ற நீதி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? நீதி நினைச்ச மாத்திரத்துல கிடைக்குதா? ஒரு 15 வருஷம் 16 வருஷம் கோர்ட்டுக்கு அலையணும், இந்த கோர்ட்டுக்கு அலையணும், அந்த கோர்ட்டுக்கு அலையணும், போய் மாத்தி மாத்தி இன்வெஸ்டிகேஷன். ஒரு நீதி கிரிமினல் வழக்குல அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஜுடிஷியல் என்கொயரி நடக்குது. ஜுடிஷியல் என்கொயரின்னு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பண்றாங்க. அந்த ஜுடிஷியல் என்கொயரி என்ன சொல்றாங்கன்னா, Padmini was out, modesty was outrage but not rape. அதான் அவங்களுடைய ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். Our modesty was outrage but not she was not rape. இதுதான் அந்த ராமசாமி நீதிபதியினுடைய. ஆனா அதே நீதிபதி சிங்கார வேலை ட்ரையல் கோர்ட்ல she was ரேப்டுன்னு சொல்லி தான் தண்டனை கொடுக்குது. எப்படி முடியும்? அவர் சொன்னார்ல, அது மாதிரிதான் நீங்க ஜெய்பீம் படத்துல ராஜா கண்ணு கொண்டு போய் புதைச்சே ஆளே இல்லையே, பாடியே கிடையாது. நீங்க பாடியே இல்லாத ஒரு வழக்குல நடத்தி நீங்க தண்டனை வாங்க முடியுமா?
சம்பந்தப்பட்டவங்களை கூட கொண்டு போய் ஜெயில போட்டிருக்கான். 3 மாசம் ஜெயில இருக்கான், யாருமே கிடையாது. இந்த மாயத்துக்கு பக்கத்துல இருக்கிற பந்தநல்லூர்ல தான் அவங்க குடும்பத்தை கூட கொண்டு போய் பயந்து போய் அங்கதான் ஓடி இருந்தாங்க. நாங்க போய் தேடி பிடிச்சிதான் அங்க கொண்டு வந்தோம். அதுக்காக எத்தனை வருஷம், 18 வருஷத்துக்கு மேல நடந்தா கடைசியா அவங்களுக்கு தண்டனை வந்து அதான் ஜெய் பீம் படம் எடுக்கிறாங்க. ஸோ ஒரு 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 நியாயத்தை நிலைநிறுத்துவதற்கு சமூகத்துல எவ்வளவு பெரிய போராட்டங்களை நடத்துவது, எவ்வளவு பெரிய அவரு புலியூர்ல ஒரு சொந்த ஊர்ல ஒரு சொந்தக்காரன் தான் செல்வம்னு ஒரு பையன், வேல்முருகனுக்கு சொந்தக்காரன். அவரை கொண்டு போய் அடிச்சு போலீசார் செத்து போனா, போலீசார் செத்து போன கொண்டு போய் 4 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒரு மரத்தை தூக்கு மாட்டி சாவிட்டா என்னடான்னு கேட்டா, அவன் வந்து ராத்திரியே போலீஸ் ஓடிட்டாங்கிறான். ஓடி போனவன் அங்க தூக்கு மாட்டில செத்துறாங்க. ராஜா கண்ணாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், அந்த ஜெய் செத்து போன ராஜா கண்ணு. போலீஸ்காரங்க எங்களோட சேர்ந்து தேடுறாங்க, ராஜா கண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்க. ஊரு ஊரா விளம்பரம் பண்ணா ராஜா கண்ணு எங்க இருக்காரு தேடி கண்டுபிடிச்சு கூட ஒரு போட்டோ போட்டு இவன் தான் அடிச்சான், இவன் தான் செத்து போனான், இவன் தான் கொண்டு போய் பெரம்பலூருக்கு பக்கத்துல குழி தோண்டி போய் ரோட்ல ஆக்சிடென்டா போட்டு வந்துட்டான், அங்க இருக்கிற போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் பண்ணிட்டான். எல்லாம் போலீஸுக்கு தெரியும். ஆனா போலீஸ் எங்களோட சேர்ந்துக்கிட்டு தேடுது ராஜா கண்ணை காணும். ஒரு சமூகத்தில் நடக்கிற அதுதான் பொள்ளாச்சி. சோ எவ்வளவு நாம வந்து இன்னும் கொந்தளிக்க வேண்டிய, எவ்வளவு அக்கிரமங்களை எதிர்த்து கொலை கொடுக்க வேண்டிய, இந்த அது சொன்னார் புத்தாண்டி காவல் நிலையத்துல வசந்தா அந்த பொண்ணு அங்கேயே தூக்கு கற்பழிச்சு அங்கேயே தூக்கு மாட்டி தொங்க விட்டான் காவல் நிலையத்துல. எவ்வளவு நாள் போராடுவீங்க? சோ இப்படி வந்து சமூகத்தில் நடக்கிற இந்த அநியாயங்களுக்கு நம்ம வாக்காட்சியை பத்தி நான் நிறைய பேச வேண்டிய நேரம் இல்லாத நான் பேசல. 31 வருஷம் ஆச்சு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறது. சோ நம்ம நாட்டுல நீதியை பெறுவது என்பது எப்படி இருக்குன்னா, அது ஏதோ வந்து அடுத்த லோகத்துக்கு போய் நீதியை பெற்றுட்டு வரணுங்கிற மாதிரி இருந்தா எப்படி நம்ம வந்து நாட்டுல யாருக்கு நீதி கிடைக்கும், நீதிக்காக யார் போராட முடியும்? எவ்வளவு ஒரு அமைப்பு இல்லாம சம்பந்தப்பட்டவங்க மட்டுமே, அதெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமான ஆட்கள், அவங்களுக்கு எந்த குடும்ப பின்னணி கிடையாது, எந்த வருமானம் கிடையாது, எந்த விதமான பெரிய செல்வாக்கு கிடையாது, யாரும் அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறதுக்கே இல்லை, சொந்தக்காரனே வரமாட்டேங்கிறான். போலீஸ் ஏத்து கேள்வி எந்த சொந்தக்காரன் வராங்கிறான்? ஒரு அமைப்பு பக்கத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் போராடி அந்த நியாயத்தை நம்மாலே பெற முடிந்திருக்கு. எனவே அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் கொடுமை பொள்ளாச்சியில் நடக்கிற போது நம்முடைய நேசம் உண்மையிலே என்ன பாராட்டணும்னா, இந்த மாதிரி ஒரு கருப்பொருளை வச்சு ஒரு படம் தயாரிக்கணுங்கிற ஒரு முயற்சிக்கு வர்றதே ஒரு புரட்சிகரமான குணம். நான் ஒரு அநியாயம் நடக்கிற போது இதுக்கு ஏதாவது நம்மால செய்யணுமே. எத்தனையோ படங்கள் எடுக்கிறாங்களே, எத்தனையோ கமர்ஷியல் படம் எடுக்கிறாங்க, எத்தனையோ சும்மா கூத்து அடிக்கிற படங்கள்லாம் எடுக்கிறாங்க, எத்தனையோ படங்கள் வருகிறது. ஆனா இந்த மாதிரியான ஒரு சமூக அக்கறை, ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு அக்கிரமம் நடக்குது, அதை ஒரு கருப்பொருளா வைத்து ஒரு படம் எடுக்கணுங்கிறதே ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். அது அந்த மாதிரி என்ன எல்லாருக்கும் வராது, ஒரு கமர்ஷியலா இருக்கவங்களுக்கு வராது. அந்த வகையில நான் வந்து நேச முரளியை ரொம்ப ரொம்ப பாராட்ட விரும்புறேன். ஆனா அதே சமயத்தில் ஒரு படத்தை எடுத்து தயாரித்து அது வெளியில இருக்கிற போது அது இருக்கிற தடைகளை நாம் எப்படி வென்றெடுப்பது? ஒரு படை தளபதி எப்படி இருக்கணும்னா சண்டை போடுறது மட்டுமே படைத்தளபதியுடைய வேலையா இருக்குது. அது எப்படி வெற்றி பெறுவதற்கான யுக்தி என்ன இருக்குங்கிறது சேர்த்து தானே பார்க்கணும். அப்பதானே நம்ம படை தளபதி படையை வென்றெடுக்க முடியும். ஆகவே இன்னைக்கு சென்சார் போர்டு இருக்கா? சென்சார் போர்டு இருக்கு. இவ்வளவு அக்கிரமங்கள் நடக்குது, எத்தனையோ மோசமான காட்சிகள், மோசமான கருத்துக்கள், மோசமான படங்களை எல்லாம் சென்சார் போர்டு விடுது. ஆனா இன்னைக்கு வந்து இப்படி ஒரு நிறுவனத்தை எதிர்த்து, ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து அவங்க என்ன பாக்குறாங்க? நீ எதை வேணாலும் செஞ்சுட்டு போ, இந்த அரசு பயங்கரவாதத்தை எதிர்த்து மட்டும் நீ பேசக்கூடாது, அரசு பயங்கரவாதத்தை எதிர்த்து மட்டும் நீங்க குரல் கொடுக்க கூடாது. ஒரு சினிமா எடுக்கிற உங்களுக்கே இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்குன்னா களத்துல நின்று அந்த பிரச்சனைகளுக்காக போராடுற எங்களுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும் நீங்க பாருங்க. பட் அதுக்காக நம்ம ஒன்றும் பயப்பட போறது இல்லை. அதுக்காக சரி நடந்தா நடந்துட்டு போகணும்னு நம்ம போயிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம கூட ஒன்றும் 10 பேரை அழைச்சிக்கிட்டே போறது கிடையாது. இனிமே தனியா போறோம், தனியா வரோம், ஏதோ நடந்தா நடந்துட்டு போட்டுமே, என்ன கெட்டு போச்சு இப்ப? அது ஒண்ணுதான் எங்களுக்கு பாதுகாப்பா இருக்க தவிர. ஆகவே நம்ம வந்து அதனால இந்த போராட்டத்தை நம்ம விட்டுறக்கூடாது. எனவே நான் நேச முரளிய ஆகவே அந்த அடிப்படையில சென்சார் போர்டு எப்படி இருக்குன்னா, அவங்க இந்த அரசு பயங்கரவாதத்தை ஒண்ணும் செய்யக்கூடாது, அதை எதிர்த்து நீங்க பேசக்கூடாது, அதை எதிர்த்து, ஏன்னா அதை நம்பித்தான் இந்த அரசு இருக்கு. அரசியல்வாதிகள் இன்னைக்கு இருக்கலாம், இல்லாம போகலாம். இன்னைக்கு யாரு பிரதமர் யாரு முதல்வர் அது மாறலாம், மாறாம இருக்கலாம், அது வேற. ஆனா இந்த அரசுங்கிற இந்த இரும்பு கருவி இருக்கு பாருங்க, அது நிரந்தரமா இருக்கணும். அதுதான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறதா இருக்கு. இன்னைக்கு என்ன, யார் ஆட்சியில இருந்தாலும் யார் தீர்மானிக்கிறா? ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் தீர்மானிக்கிறா அப்படி எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, அப்படி ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியும். எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறவர்கள் இந்த அரசு என்கிற அந்த ஒரு பயங்கரவாத அமைப்பு இருக்கு பாருங்க, அதுதான் தீர்மானம். அது என்ன செய்யுதோ அதுதான் நினைக்குது. நீங்க வந்து